ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடிப்பெருக்குக்கு எந்த பொருள் வாங்குகிறோமோ அது பெருகும் அப்படின்னு ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. பிஸ்னஸாக இருக்கட்டும், பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அது நல்லா வளர்ச்சி அடையும் அப்படின்னு. அந்த நம்பிக்கையில் தாங்க நானும் இந்த கொலுசை வாங்கினேன். இத்தனை நாளும் எப்போதுமே நம்ம கடைக்கு போனோம்னா முட்டிக்கு மேலே தான் இருக்கணும் கொலுசு, தளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் கொலுசுலாம் வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ட்ரிப் அப்படி கிடையாதுங்க. ஆர்டர் கொடுத்து ஒரு வாரம் கழித்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். முட்டிக்கு கீழே தான் வேணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா முட்டிக்கு மேலேயே இருக்கிறது தளரவே மாட்டேங்குது, அதே ஸ்டேஜ்லேயே இருந்துடுதுங்க. அவங்க கடையில் இருக்கிறத நம்ம தலையில் கட்டுறதுக்கு இப்படி ஒரு பிளான் பண்ணுறாங்க. இந்த கொலுசு எனக்கு வாங்கினது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து முட்டிக்கு கீழே தான் ஆர்டர் கொடுத்து செஞ்சதுங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். செயின் கீழே தொங்குற மாதிரி இருந்தால் எனக்கு பிடிக்கும். இதோட இது ரெண்டாவது கொலுசு இந்த மாதிரி மாற்றுறது. அதுக்கு முன்னாடிலாம் சத்தமே வராமல் தான் கொலுசு போட்டுப்பேன். இது என் பொண்ணுக்குங்க, மெலிசா தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க, அதனால். அப்புறம் ஜிஆர்டியில் நம்மளோட நாடி துடிப்பை கரெக்டாக பிடிச்சிட்டாங்க போல இருக்குது. இந்த கொலுசு வாங்கினதுக்கு இந்த பவுல் செட்டு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.